உலகெங்கும் உள்ள ஐபிஎன் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் இப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க, என்னதான் ஏன் நடக்க போகுது அப்படின்னா பார்ப்போம். ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. ராகுவின் பிடிவில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சில சமிக்கைகளை கொடுக்க போறார். அது பிரம்மாண்டமா இருக்க போதா, பேரிடரா இருக்க போதா, இல்ல பெரும் அதிர்ச்சியா இருக்க போதா, ஐ ஜெயிச்சிட்டே மாறா அப்படின்னு சொல்ல போறீங்களா அப்படின்றத உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. ஏன் இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு மட்டும் ஜனனகால ஜாதகம், நேட்டல் ஹாரோஸ்கோப்லாம் புதுசா கொண்டு வரீங்க, அது நல்லா இருந்தா நாங்க ஏன் மேடம் ராசி பலன்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு என்ன மாதிரி சொல்ற ஆளா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ராகு என்பது ஒரு நிழல் கிரகம் இல்லையா? அந்த சாயா கிரகத்தோட தன்மை அப்படின்றது ஒரு ஒரு பிளானட் அதை கன்சிடர் பண்ண முடியாது. அது இதுதான் பண்ணுன்ற மாதிரி நம்மளால ஒரு ஒரு அமைப்புக்குள், எனக்கு மட்டும் இல்லை யாருக்குமே தெரியல இன்னைக்கு வரைக்கும். இந்த பலனை சொல்ல பாம்பு இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க தவிர இந்த பாம்பை வச்சு எப்படி பலன் சொல்றதுனே தெரியலன்ற மாதிரிதான் ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு எதை பண்ணுன்னே சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தா ராகு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொண்டு போய் கொடுப்பார். புதன் ராகு காம்பினேஷன் தான் பயங்கரமான மூளை. யாரெல்லாம் ஹேக் பண்றாங்களோ, யாரெல்லாம் வந்து ஆன்லைன்ல ஒரு ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்களோ, இதெல்லாம் புதன் ராகு காம்பினேஷன். அதே சமயம் யாரெல்லாம் போய் ஸ்கேம்ல மாட்டிக்கிறாங்களோ, இல்லீகல் பிசினஸ் பண்றாங்களோ, அது கூட புதன் ராகு தான். நீங்க இதை என்ன கான்செப்ட்ல எடுப்பீங்க? நல்லவன் நினைப்பீங்களா, ரொம்ப நல்லவன் எடுப்பீங்களா? அப்போ உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராகுடைய அமைப்பு தான் இது திருமணம் செய்ய போகிறது இல்லையா? அந்த வகையில பார்த்தோம்னா இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பதாம் இடங்கள் ஒரு ஐந்து கிரகத்தோட சேர்க்கை. ஒரு விஷயத்த கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் டெக்னிக்கலா சில விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் வந்து டேட்டா கொடுத்துட்டா போதும், அவங்க ஓகே மேடம் டை டிக் போட்டேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ரொம்ப மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் இழுத்து இழுத்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி மூலக்கார பசங்கனால நான் டக்குன்னு சொன்னாலே புரிஞ்சுப்பாங்க. இந்த தடவை கொஞ்சம் ராசிநாதன் நீச்சத்தை நோக்கி நகர்கிறார். அதானே பார்த்தேன், என்னடா இவ்வளோ அறிவாளின்னு சொல்லும் போதே எங்களுக்கு டவுட் வந்துச்சு அப்படின்னா. அறிவாளி தான், அதெல்லாம் மாற்றிக்கிறதே இல்லை. யாருக்கு இல்லாத அறிவு மிதுன ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் தான் உண்டு இல்லையா? அந்த வகையில இந்த தடவை கொஞ்சம் ராசிநாதன் நீச்சத்தை நோக்கி நகர்றாரு. ரைட்டா தப்பா? ரைட்டு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மறைந்த புதன் பெருத்த லாபம். மறைந்த புதன் தான் பெருத்த பணத்தை கொடுப்பாரு. ஓகே, அதனால மத்தவங்களாம் சொன்ன மாதிரி நீங்க நம்பவே நம்பாதீங்க. ராசிநாதன் நீச்சத்தை நோக்கி போறது ரைட்டா தப்பா? சூப்பர். ஆனா அந்த ராசிநாதன் ஃபர்ஸ்ட் இப்ப யாரோட சேர்ந்து இருக்காருன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. ராகுவின் பிடியில் இருக்கக்கூடிய ராசிநாதன் முதல்ல நான் தான் அந்த வரேன் அப்படின்ற மாதிரி போய் மாட்டிக்கிட்டது யாருன்னா நம்ம ராசிநாதன் தான், ராகுட்ட. அதுக்கப்புறம் தான் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி சொல்ல வேணாம், ஊரெல்லாம் சுத்திட்டு வர லேட் ஆயிடும். அதனால திரும்ப வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் மட்டுமா? ஃபாரின் டிராவல் எல்லாம் ஒன்பதாம் இடம்.
அப்ப நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எழுதி வச்சுக்கோங்க, வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். யாரெல்லாம் சென்னைக்கு மிக அருகில் இருந்தீர்களோ சென்னையை நோக்கி வந்து விடுவீர்கள். கிளியர்? யாரெல்லாம் சென்னையில் இருக்கிறீர்களோ சென்னைக்கு மிக அருகில் போய் குடியிருப்பீர்கள். யாரெல்லாம் பெங்களூர் இருக்கீங்களோ இந்த தடவை சென்னையை நோக்கி வருவீங்க. யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்களோ இந்த தடவை ஹைதராபாத் போவீங்க. ஸோ இங்கே அங்க இங்கே அங்க ரிங்கா ரிங்கா ரோசஸ் ஆடிக்கிட்டே இருக்க போறீங்க. யாரு? மிதுன ராசிக்காரர்கள். இன்னும் உங்களுடைய ராகு நல்லா இருந்தான்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் ஃபாரின் கண்ட்ரி போறது இல்ல ஃபாரின்ல இருந்து இங்கே வர்றது அப்படின்ற மாதிரி உங்களுடைய பயணங்கள் என்பது இந்த தடவை கொஞ்சம் நிறைய வலுக்க போகிறது. ராகுவோ ராகு தான் வந்து முதல் விஷயம் உங்களுக்கு வந்து வெளிநாடு வாழ்க்கையை இண்டிகேட் பண்றது. அவர் போய் காலபுருஷனோட பதினோராம் வீட்டில் அமர்தல். இந்த தடவை அது உங்களுக்கு ஒன்பதாம் இடமா ஆல்ரெடியே இருந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுடைய ஒரு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஃபைல் ஓப்பனிங் அப்படின்றதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பிரம்மாண்டமான வெற்றி காத்திருக்கிறது. சும்மா சாதாரணமாலாம் இல்லை, நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. என்ன மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்னா உடல் ரீதியாகவும் நடக்கும், மன ரீதியாகவும் நடக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், எங்க எதை பண்ணணுன்ற ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் முழுக்க வருமானத்திற்கு என்ன பண்ணலான்றதை மட்டுமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை வந்து ஒரு டேட்டா எடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல அதை அப்படியே அப்ளை பண்ணுவீங்க. அப்ப இந்த மாதம் என்பது உங்களுடைய வாழ்வியலுக்கான ஒரு பேஸ் போடக்கூடிய மாதமா இருக்கும். ஆனா இந்த ராகுவுடைய சேர்க்கை அப்படின்றது நீங்க நிதானமா போட போறீங்களா இல்ல பிரம்மாண்டமா போட போறீங்களான்றத, இல்ல பேராசையா போட போறீங்களான்றதை தீர்மானம் செய்ய போகிறது. எதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா ஹேண்டில் பண்ண வேண்டிய காலகட்டமாக தனக்கு பயங்கர அறிவு மேலும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப அப்படி உட்காந்த இடத்துல இருந்தே நான் வந்து இபி கட்டுவேன், உட்காந்த இடத்துல இருந்து நான் டிக்கெட் புக் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த தன்மையெல்லாம் போயிட்டு திடீர்னு ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு தோணும். நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை கம்ப்யூட்டர் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுவீங்க. ஜாயின் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. புதுசா ஒரு டிகிரி படிக்கிறது, இல்ல புதுசா வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, புதுசா வந்து ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, திடீர்னு ஒரு அனிமேஷன் பக்கம் போகணும்னு ஒரு ஆர்வம் வர்றது, திடீர்னு வந்து கணிப்பொறியோடு ஒரு சில விஷயத்தை வந்து கையாளுதல் பண்றது, இது வரைக்கும் இல்லாம திடீர்னு சாட் ஜிபிடியை டவுன்லோட் பண்றது, இது வரைக்கும் நான் பண்ணலையே அப்படின்னா இந்த மாசம் பண்ணுவீங்க. புதுசு புதுசா டவுன்லோட் பண்ணுவீங்க. மொபைல்ல ஸ்பேஸ் இல்லைன்னு அது கூணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றை போட்டு கிளியர் பண்ணிட்டு திரும்ப பண்ணுவீங்க. நிறைய புது லேப்டாப் வாங்கணுன்ற மாதிரி எண்ணம் இருக்கும். இந்த தடவை அது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பண சேமிப்பு அப்படின்றது இருக்க போகிறது. இதன் வழியில இதன் வழியில கிடைக்க போகிறது. எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஐட்டத்தை நீங்க வாங்கும்போது உங்களுக்கான பண சேவிங்ஸ் இருக்க போகுது. மற்ற விஷயத்துல பணம் இது வரைக்கும் போட்ட பட்ஜெட்டை விட அதிகமா போக போகுது. ஏன்னா இதை இண்டிகேட் பண்றது எல்லாம் செவ்வாய். ஓகே, பதினோராம் வீட்டு அதிபதியும் ராகுவோட சேரும்போது இந்த எலக்ட்ரானிக் ஐட்டத்துல உங்களுக்கான ஒரு சலுகைகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதன் மூலமாக ஒரு நல்ல ஆதாயம் அப்படின்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இயல்பாகவே கிடைக்க போகுது. நிறைய டிராவல் பண்ணுவீங்க. நிறைய கோவில் கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, கோவில்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, நிறைய ஒரு குருமார்கள் கிடைக்கிறது. குருன்னே உடனே வந்து காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டு உட்காந்துருப்பாரு, இல்ல ஸ்கூல் டீச்சர், இந்த கான்செப்ட்லாம் போகாதீங்க. உங்களுக்கு யாரெல்லாம் வித்தியை சொல்லி கொடுக்குறாங்க அவங்க எல்லாம் குரு தான். ஸோ நிறைய பேர் இந்த தடவை உங்களுக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை சொல்லிக் கொடுப்பாரு. நிறைய பேர் இந்த தடவை what next அப்படின்ற தன்மையை நோக்கி பயணப்படுவீர்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுடைய பழைய நண்பர்களை மீட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன், ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ற பழைய நண்பர்களோடு சில கெட் டுகெதர் போயிட்டு வருவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அலுமினி மீட் பண்றது, இல்ல பழைய நண்பர்களோட ஒரு சேர்க்கை நடக்கிறது, திடீர்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் அமைக்கிறது, நிறைய நண்பர்களோடு. ஏன்னா ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான் பதினோராம் இடம். இந்த இடத்துல போய் புதன் சேரும்போது புதனே காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு நண்பர்களை இண்டிகேட் பண்ணும். இப்படி எடுத்து பார்த்தோம்னா நிறைய நண்பர்களுடைய ஒரு தொடர்பு கிடைக்கிறது, பழைய நண்பர்கள் பத்தி சில யோசனை வர்றது, அவங்கள பத்தி சில பேசுறது, அவர்களோடு ஒரு பேச்சு பரிவர்த்தனை, அதன் மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்ற மாதிரி நட்பின் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இதெல்லாம் பாசிட்டிவ் சைட். நெகட்டிவா நம்ம எதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக பண பரிவர்த்தனையில் கவனமாக இருக்கணும். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி நல்லா இல்லாத பட்சத்தில் வேலைக்காக பணம் கொடுக்குற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு மக்களை வேண்டவே வேண்டாம். அப்படி ஒரு வேலையும் வேண்டாம். பணம் கொடுத்து ஏமாந்து போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தரேன், வெளியூர்ல வேலை வாங்கி தரேன், இல்லை வேற எங்கேயாவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பேருக்கு கொடுத்த பணம் வசூலாகாம இருந்ததுன்னா இந்த மாசம் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய ராகு வந்து என்ன பண்ணுவாருன்னா, நான் சொன்ன மாதிரி எப்ப என்ன பண்ணுவாருன்னு ஒரு ஒரு யூகத்துக்குள் வர முடியாத ஒரு நிழல் கிரகம் தான் இந்த ராகு. ஒருவேளை உங்க ஜனன கால ஜாதகம் நன்றாக இருக்கிற பட்சத்தில் இந்த கோச்சார ராகு உங்களை பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி பயணப்படுத்துவார். ஓரளவுக்கு தசாபுத்தி ஓடுதுன்னா ராகுவிடம் இந்த முப்பது நாட்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்து ஹெல்த் ரீதியான சில விஷயங்களை மேற்கொள். திடீர்னு எனக்கு ஏதோ ஒரு பெரிய வியாதி வந்துருச்சோன்ற மாதிரி உங்களை டெஸ்ட் எடுக்க வச்சு டார்ச்சர் பண்ணுவாங்க. திடீர்னு பிளட் டொனேட் பண்றது, டெஸ்ட் எடுக்கிறது, நிறைய வந்து மருத்துவத்தோடு விரயமாறுது, மருத்துவ கனெக்டிவிட்டி கொடுக்குறது, திடீர்னு இந்த ஷோல்டர் பெயின் வர்றது, உங்களுக்கோ உங்க துணையுடைய உடல்நிலை குறித்து சில கவலைகள் உங்களுக்கு மேற்கொள்ளப்படுது. துணையோட உடல்நிலை குறித்து கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கஷ்டப்படுறது, இதெல்லாம் இருக்க போகுது. நிறைய பேருக்கு டிராவல் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. ரொம்ப நாள் பிரிந்திருந்த கணவன் மனைவி சேர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஒய்ஃப் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா இந்த மாதம் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்க தனித்தனியா இருந்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லா உங்க முன்னாடியே பிடிச்சிட்டு சுத்துவாரு. அதனால கவலை எல்லாம் பட வேணாம், ஜாலியா இருக்கலாம். ஸோ சுக்கிரனுடைய பொசிஷனுமே ஆல்மோஸ்ட் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி உச்சத்தை நோக்கி போறாருன்னா நான் சொல்லவா வேணும், நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. அதனால இந்த தடவை காதல் கை கூட போகிறது. நிறைய பேருக்கு அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. இளமையா தெரியும். யூஸ்வலி புதன்னா இளமை தான். மிதுனராசிக்காரங்களாம் வயசெல்லாம் கேட்கவே வேணாம். அந்த அளவுக்கு பார்த்தாலே உங்களுக்கு பதினாறு வயசா பத்தொன்பது வயசா அப்படின்ற மாதிரி ஐம்பது வயசுக்காரங்க கூட அப்படி இளமையா ஜொலிப்பீங்க. இந்த தடவை கொஞ்சம் இளமை அதிகரிக்க போகிறது. நிறைய விளையாட்டோட கனெக்ட் ஆவீங்க. திடீர்னு பார்த்தா ஷட்டில் காக் ஆடுவீங்க, பெரிய ஆளா இருந்தாலும் திடீர்னு பார்த்தா கிரிக்கெட் ஆடுவீங்க, திடீர்னு பார்த்தா எதோடய ஆடுவீங்க. நம்மளுக்கு வயது மறந்து சில விஷயங்கள் பண்றதெல்லாம் இந்த தடவை நடக்கும். அதெல்லாம் விடு, திரும்ப குழந்தை பருவத்துக்குள் போறதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி உச்சத்தை நோக்கி போகும்போது பதினெண்டாம் வீடுன்றது விரயஸ்தானத்தையும் இண்டிகேட் பண்ணுது. அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப நிறைய பேருக்கு ஒன்று முடிந்து அடுத்த ஆரம்பம் பன்னிரெண்டாம் இடம் இல்லையா? அப்ப ஏதோ ஒண்ணு முடிஞ்சு அடுத்த ஒன்று உங்களுக்கு நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆக போகுது. எதெல்லாம் நீங்க கவலைப்பட்டீங்களோ அதெல்லாம் பெரிய ரப்பர் வச்சு அழைச்சிருங்க. இன்னுமே உங்களுக்கான வசந்த காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. கரெக்டா சரியா அப்படியே கேரம் போர்டு காய் நிக்குது. இந்த பக்கம் ரெட்டு, இந்த பக்கம் ஒயிட். நீங்க எப்படி ஸ்ட்ரைக்கர்ல அடிக்க போறீங்கன்றத பொறுத்த ரெண்டும் உள்ள போதா இல்ல அப்படி வெளியில வரப்போதான்றத உங்களுடைய ஜனனகால ராகு தீர்மானம் செய்யப்பட போறாரு. கிரேட். ஸோ அந்த அளவுக்கு இந்த தடவை வந்து அழகா பாக்கெட் உள்ள போகிறது, உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனம் தேவை. போயிட்டு ஒரு டிராவல்ல கவனமா இருக்கணும், வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், பேச்சுல கவனமா இருக்கணும், அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருக்கணும். ரொம்ப யோசிச்சு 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 சில விஷயத்த பண்ணலாம், டக்கு டக்குன்னு முடிவெடுக்க வைப்பாரு செவ்வாயோட சேர்ந்த இந்த புதன். ஆஹ் ஸோ அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மார்ச் மாசம் கொஞ்சம் ஒரு ஒன்னு ரெண்டு தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு எல்லாமே நல்லதா நடக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு வர ஆரம்பிச்சு அப்புறம் சூப்பரா இருக்கு. என்னதான் வந்து இருந்தாலுமே பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி போய் சனியோடு சேர்ந்திருத்தல் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லாவே தான் கொடுக்கும். அங்கிருந்து சனி வேற டைரக்டா நம்மளோட இன்னொரு வீட்டை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ற அமைப்பும், பத்தாம் இடத்தில் சனி இருத்தல், தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல முயற்சிகள் மேற்கொள்ளுதல், எனக்குன்னு ஒரு தொழில் வேணும், எனக்குன்னு ஒரு காசு வேணும், எனக்குன்னு ஒண்ணு வேணும், எனக்கு எனக்கு எனக்குன்னு சில விஷயங்களை அடைவதற்கு நான் என்னவெல்லாம் பண்ண வேண்டும் என்கிற ஒரு பேசிக் பிள்ளையார் சொல்லி இந்த மாசம் நீங்க போடுவீங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நோக்கி போகும். இந்த தடவை நீங்க எடுக்கிற எல்லா முயற்சியும் சக்சஸ் தான். தாராளமா நீங்க முயற்சி பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் மட்டும் கவனம் தேவை. பன்னிரெண்டாம் இடம் வலுத்திருக்கு, சனியோட சேர்ந்திருக்காரு. அதனால நிறைய பேர் இந்த செகண்ட்ஸ் வாங்குறது, பழைய விஷயங்கள் வாங்குறதுன்ற மாதிரி யோசிப்பீங்க, அது பண்ணுவீங்க. சுக்கிரனாலே வெள்ளின்னு அர்த்தம். நிறைய மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை வெள்ளி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த வெள்ளியில நீங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு பயங்கரமான ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ஆனா ஒண்ணு நான் திரும்பவும் சொல்றேன், பதினோராம் இடத்துல ராகு இருக்கான். நான் சொல்லாம வேற யார் சொல்ல போறா? அதனால ஒரு அக்காவா, ஒரு தங்கச்சியா, ஒரு ஃப்ரெண்டா உங்கள்ட்ட சொல்றேன், ஒரு விஷயம் கிளியர், ஆன்லைன்ல வெள்ளி வாங்குறதா நோ, ஆஃப்லைன்ல போய் வெள்ளி வாங்கினீங்கன்னா சக்சஸ். கிளியர்? இது இவ்வளோ சீக்கிரட்டா யாருமே உங்களுக்கு சொல்லித் தர மாட்டாங்க. ஏன்னா ராகு ஆன்லைன்ல உங்களை மாட்ட வச்சு வெள்ளியே தேவையில்லாம பண்ண வைப்பார். நீங்க இயங்குவதாக இருந்தாலும் சரி, இல்ல இறங்குவதாக இருந்தாலும் சரி, ஆன்லைன்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்ற எல்லாத்துலயுமே தாறுமாறா இருக்கு. இந்த தடவை நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடப்பதற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்க போகிறது. சோ இதை பத்தியும் கவலைப்பட வேணாம். தேவையில்லாம மைனை போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா நீச்சத்தை நோக்கி போகக்கூடிய புதன் உங்களை ஒரு மாதிரி டல்லா கொண்டு போவான். எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கீங்க, கடவுளோட ஷீல்டுக்குள்ள அப்படியே அழகா உட்காந்துருக்கீங்க. யார் என்ன சொன்னா என்ன, உங்க நல்லா இருக்கீங்களா, உங்க மனசு நல்லா இருக்குல்ல, யாருக்கும் நீங்க துரோகம் பண்ணல, அப்புறம் எதுக்கு கவலை பண்ணணும்? யாருக்காவது துரோகம் பண்றவனே நல்லா இருக்கும்போது நம்ம நல்லா எல்லாம் போயிடுவோமா? ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை சூப்பரா இருக்க போறீங்க. கால்குலேஷன் போடுறேன் கால்குலேஷன் போறேன்னு ரொம்ப கால்குலேட் பண்ணாம வீட்டுல இருந்தாலே போதும், மத்ததெல்லாம் தன்னால் நடக்க ஆரம்பிச்சிடும். புரிஞ்சிச்சு இல்ல? ரொம்ப அப்படியே இறுக்கி பிடிக்க வேணாம். பட்ஜெட்ல துண்டு உழுகத்தான் போகுது, போர் உழுகாத வரைக்கும் சந்தோஷம். அதனால ரொம்பலாம் டென்ஷன் ஆயிக்காதீங்க. செலவுகள் எட்டி பார்க்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. பட் அந்த செலவு என்பது உங்களுடைய வருமானத்திற்கான செலவா இருக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் மாசி மாதம். ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிக்க போறீங்க. படிக்கிற குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேக்ஸ்லயும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலையும் சூப்பரா மார்க் எடுப்பாங்க. நான் போன தடவை சொன்னேன், கொஞ்சம் அப்படியே லாங்குவேஜ்ல ஒரு இந்த தடவை கெமிஸ்ட்ரியில சூப்பரா இருக்கும். கெமிஸ்ட்ரியில ராகுவின் காரகத்துவம். ஸோ புதனோட சேரும்போது நிறைய கெமிஸ்ட்ரியில பிள்ளைங்க மார்க் எடுக்கிறது, இல்ல ஏதாவது ஒரு லேப் டெஸ்ட் பண்றது, இல்ல சயின்ஸ் எக்ஸிபிஷன்ல கலந்துக்கிறது, இல்ல சயின்ஸ் எக்ஸிபிஷன் பிள்ளைங்க பண்ணி பிரைஸ் வாங்குறது, அப்படின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் பிள்ளைகள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் எந்துவா இருப்பாங்க. அப்படியே ஒரு மாதிரி இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க வந்து வேகமாவே இருக்கும் பிள்ளைங்க, பிடிக்கவே முடியாது மிதுன ராசிக்கார குழந்தைங்களை. ஒரு மாதிரி ராகுவோட சேர்ந்த அந்த புதன் வந்து துரு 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 துருன்னு இருக்கும். இந்த தடவை பார்க்கவே அழகா தான் இருக்கும். என்ன அதுக்கு பண்ற சேட்டை தான் நம்மளால தாங்கிக்க முடியாது. பட் பிள்ளைங்க சூப்பரா படிப்பாங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய மூணாம் தேதிக்கு மேல அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொம்ப நாளா சண்டையே போட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை அப்படியே உட்காந்து மூவி பாக்குறது, எங்கேயா ஜாலியா சுத்துறது, அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி நல்லாவே நடக்க போகுது. பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரக்கூடியவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். புதுசா பழகக்கூடிய நண்பர்கள் நம்பி உங்களுடைய ரகசியத்தை சொல்ல வேண்டாம். ரகசியம் பரம ரகசியமா இருக்கட்டும். அதே மாதிரி நான் திரும்ப சொல்றது உங்க தப்பு இல்ல, மிஸ்டர் புதனோட தப்பு தான். இருந்தாலும் இந்த கால்குலேட் பண்ணி பழகாதீங்க. எடுக்கும் போதே ஒருத்தவங்களை வந்து அப்படியே பேசும்போதே ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள போகாத விஷயம் தான் உணர்வுகள் இல்லையா? அதனால நீங்க வந்து இப்ப ஜட்ஜ்மெண்ட்டோடயே போனீங்கன்னா சரிப்பட்டு வராது. அதனால அதை மட்டும் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்கள் ஓகே. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு வாவ் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஜாலியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுணக்கங்கள்லாம் மாறி இணக்கங்கள் அதிகரிக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்படியே ஜ அழகா இருக்க போறீங்க, அழகா தெரிய போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். அதே மாதிரி உங்களுடைய ஸ்பௌஸோட உடலில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய மாதமா இருக்கு. பிரிந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. நல்லா இருக்கு. இன்கிரிமெண்ட்லாம் வரதுக்கான மாசம், பெருசெல்லாம் கவலைப்பட்டுக்க வேணாம். அறுபதை தாண்டிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பேரம்பேத்தியோட அக்கறை கிடக்கும். பிள்ளைங்கள்லாம் தாண்டி இந்த ராகு சனியெல்லாம் வந்து பரம்பரையை இண்டிகேட் பண்றது. ஸோ நிறைய பேரம்பேத்தியோட அக்கறை கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு அனுகிரகம் கிடைக்கிறது, அனுசரணை கிடைக்கிறது. ஆஹ் அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அதை பார்த்து பூரிக்கிறது, இல்லை உங்க பேரம்பேத்தியை பார்த்து நீங்க அப்படியே வெளில அப்படியே அங்காய்ப்படைகிறது, ஒரு புலங்காயுதமா அப்படியே பேசுறது எல்லாம் நடக்கும். இந்த தடவை ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் பிளஸ்டு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு மார்ச் மாதம் சில நிகழ்வு நடக்கும். முதல் பதினைந்து மாதம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. கழுத்து சுளுக்கு வராம பாத்துக்கோங்க மிதுன ராசிக்காரர்கள். இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நரசிம்மர் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். நிறைய வேகம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய மாசமா இருக்கு புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ராகு காம்பினேஷன். அதனால கொஞ்சம் நரசிம்மர் வழிபாடு புதன்கிழமை புதன்கிழமை பண்ணது, அதுவும் லட்சுமி நரசிம்மரோடு இருக்கக்கூடிய நரசிம்மரை போய் வழிபாடு பண்றதெல்லாம் இந்த தடவை ஒரு பண ரீதியான முடக்கங்களிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை மயில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரி பாக்குறது, வெள்ளை மயில் பாக்குறது, மயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய வேல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சும்மா அப்படி பார்க்கும் போதே வந்து திடீர்னு கலர் கலரா ஒரு மயில் பாக்குறது, எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்களுக்கு அந்த மயில் அகவக்கூடிய சத்தம், நம்ம நிறைய மயில் அகவ சத்தத்தை கேட்பீர்கள். அதன் மூலமாக ஒரு நல்லவை எல்லாம் கூடி வரும். எங்க இருந்தோ முருகன் போட்டோ உங்க கையில வந்து சேரும். இந்த அதை பார்க்கும்போது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அப்பாடி வேற யாரு வேணா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து முருகன் உங்களை ஆக்குபை பண்ணுவார். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் வரக்கூடிய அந்த அமைப்புன்றது வா சூப்பரா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ரொம்ப ஸ்பீடு வேணாம், கொஞ்சம் கண்ட்ரோலா இரு. ஆகாய தத்துவம் தான் மயில். எப்படி கார்மேகத்தை பார்த்தால் மயில் தோகை விரிக்குமோ அந்த மாதிரி என்னுடைய குடைக்கீழ தான் இருக்க, எதை பத்தும் கலங்காது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இந்த மயில் பார்த்தல் என்பது பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டக்கூடிய செய்தியாக இருக்க போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம்.